வணக்கம். இன்னைக்கு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அஞ்சு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணியெலாம் சேர்த்துடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த ஷீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். இப்போ இந்த மாவை இதில் போட்டு தட்டிக்கலாம். வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த கட்டரில் கட் பண்ணிக்கிறேன். மிதமான சூட்டில் இருக்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம். நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.